நீலகிரி மாவட்டம் உதகை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அதிமுகவின் குந்தா மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ராஜேஷ் கண்ணா ஏற்பாட்டில் முத்தோரை பாலடா பகுதியில் புதிய அதிமுக அலுவலகத்தை மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சி வினோத் திறந்து வைத்தார். முன்னதாக திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்த அதிமுக மாவட்ட செயலாளருக்கு அப்பகுதி பொதுமக்கள் மலர் தூவி வழிநெடுகிலும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் அதிமுகவின் கூடலூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் பொன் ஜெயசீலன், மாநில இளைஞரணி இணை செயலாளர் பாலநந்தகுமார், மாவட்ட கழக துணை செயலாளர் கோபாலகிருஷ்ணன் உட்பட கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள், விவசாயிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சி தலைவரின் புகழ்.
மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழ், மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவர் எடப்பாடியார் புகழ், புரட்சி தலைவர் எடப்பாடியார் புகழ்.
ஒன்றிய கழக அலுவலகம் திறப்பு விழா மிக சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கின்றது.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.